ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திரிந்துழலும் சிந்தை தன்னை செவ்வே நிறுத்தி புரிந்து புகன்மின் புகன்னால் மருந்தாம் கருவல்லிக்கு ஏணியாம் மாக்கதிக்கு கண்ணன் திருவல்லிக்கேணியான் சீர். சுவாமி பிள்ளை பெருமாள் ஐயங்கார் எனும் ஆச்சாரியர் நூத்தெட்டு திருப்பதி அந்தாதி என்கிற ஆச்சரியமான ஒரு திவ்யமான பிரபந்தத்தை அருளி செய்திருக்கிறார். நூற்றி எட்டு திவ்யதேசங்கள், அந்த ஒவ்வொரு திவ்யதேசத்திற்கும் ஆச்சரியமாக ஒரு பாசுரம் வீதம் அந்தந்த திவ்யதேசத்தினுடைய பெருமைகளை இந்த நூலிலே எடுத்து இயம்புகிறார். அப்படி திருவல்லிக்கேணி திவ்யதேசத்து எம்பெருமானுடைய பெருமையை தெரிவிக்கிறார். திரிந்து உழலும் சிந்தை தன்னை செவ்வே நிறுத்தி, நம்முடைய மனது அங்கு இங்குன்னு சுற்றி கொண்டிருக்கிறது. அந்த மனசை திருத்தி எம்பெருமானிடத்தில் செலுத்த வேண்டும். திரிந்து உழலும் சிந்தை, விஷயாந்தரங்களை பற்றி கண்டு கேட்டு உற்று மோந்து உண்டு உழலும் தெரிவரிய அளவில்லா சித்தின்பம் என்ற தாழ்ந்த இந்த உடல் இன்பங்களிலேயே இந்த மனது ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. அப்படி அங்கேயே திரிந்து உழன்று கொண்டிருக்கிற இந்த சிந்தை மனதை செவ்வே நிறுத்தி அதை நன்றாக நிலைநிறுத்த வேண்டும். யாரிடத்திலே? எம்பெருமானுடைய அந்த பெருமைகளை நன்றாக அந்த மனதுக்கு சொல்லி புரிய வைத்து, நெஞ்சமே நல்ல நல்லை உன்னை பெத்தால் என் செய்யோம் என்று அந்த நெஞ்சத்தையே தட்டி கொடுத்து, நீ ஏதோ தாழ்ந்த விஷயங்களில் ஈடுபடாமல் உயர்ந்த எம்பெருமானாகிற இந்த பரமபோக்கியமான விஷயத்திலே ஈடுபடு என்று அந்த நெஞ்சிற்கு சொல்லி புரிய வைத்து ஈடுபடுத்த வேண்டுமாம். திருவல்லிக்கேணியான் சீர், ஆச்சரியமாக சௌலபிய குணத்தை வெளிப்படுத்தி கொண்டு கண்ணன் பார்த்தசாரதி எம்பெருமான் திருவல்லிக்கேணி திவ்யதேசத்தில் எழுந்தருளி இருக்கிறான். அந்த எம்பெருமானுடைய சீர்னா கல்யாண குணங்கள், பெருமைகள். அந்த பெருமைகளை நன்றாக புரிந்து புகன்மின், மனதுக்கு புரிய வைத்து நெஞ்சாலும் வாயாலும் அந்த எம்பெருமானுடைய புகழை பாட வேண்டும். எப்போதும் எம்பெருமானுடைய பெருமைகளையே பேசி கொண்டிருக்க வேண்டும். புகன்றால், அப்படி பேசினால், மருந்தாம் கருவல்லிக்கு, கர்ப்பங்கள் மாறி மாறி பல கர்ப்பத்திலிருந்து பிறந்து கொண்டே இருக்கிறோம், மாறி மாறி பல பிறப்பும் பிறந்து என்று இந்த பிறவியாகிற செடி ஒரு கருவல்லி அப்படின்னா கர்ப்பமாகிற கொடி, மேலே மேலே கொடி படர்ந்து கொண்டிருக்குமா போலே இந்த கர்ப்பங்கள் நமக்கு மாறி மாறி வந்து கொண்டே இருக்கிறது. இந்த சம்சாரத்திலேயே கட்டுப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட இந்த சம்சாரமாகிற கொடி பிறவியாகிற ஒரு கொடிக்கு மருந்தாக இருக்கிறதாம் எம்பெருமானுடைய அந்த பெருமைகளை நம் நாக்கினாலே பேசுவதனாலே, வாய்கொண்டு அந்த எம்பெருமானுடைய பெருமைகளை அனுபவித்து பாடினால் பேசினால் அதுவே இந்த கருவல்லிக்கு மருந்தாக இருக்கிறது.
மருந்துன்னா வியாதியை சரி பண்ணி அந்த வியாதி மீண்டும் வராதபடி தடுக்கும் அல்லவா? கர்ப்பம் மாறி மாறி பல பிறவிகள், இந்த கர்ப்பமாகிற ஒரு பெரிய வியாதிக்கு இது மருந்தாக இருக்கிறது. மருந்தா மருந்தே நங்கள் போக மகிழ்ச்சிக்கென்னு பெருந்தேவர் குழாங்கள் பிதத்தும் பிரான் மருந்தும் பொருளும் அமுதமும் தானே என்று பல பாசுரங்களிலே ஆழ்வார்கள் அந்த எம்பெருமானையே மருந்துன்னு தெரிவித்தார். அப்படிப்பட்ட மருந்தாம் கருவல்லிக்கு ஏனியாம் மாக்கதிக்கு. சரி, இந்த சம்சாரத்தில் கஷ்டப்படாமல் நம்மை வைப்பதற்கு மருந்தாக இருக்கிறது. மேற்கொண்டு ஏதான அனுபவம் கிட்டுமா கிட்டாதா? இந்த உலகத்தில் கொடுக்கக்கூடிய மருந்துகளெல்லாம் வியாதிகளை போக்கிவிடும். ஆனால் நல்ல அனுபவம் இன்பத்தை அது கொடுக்குமானா கொடுக்காது. அதற்கு வேற எதையோ நாம் போய் நாடினால்தான் இன்பம் கிட்டும். ஆனால் இவ்விடத்தில் திருவல்லிக்கேணியான் சீர், அந்த எம்பெருமானுடைய பெருமைகள் கல்யாண குணங்கள், அதுவே இரண்டு காரியத்தையும் நமக்கு செய்து விடுகிறது. மருந்தாக இருந்து இந்த உலகத்து கஷ்டங்கள், இந்த பிறவி, இந்த கர்ப்பம் இதையெல்லாம் நீக்கி விடுகிறது. இதற்கு மருந்தாக இருக்கிறது. அதே சமயத்தில் இந்த எம்பெருமானுடைய அந்த கல்யாண குணங்களை அனுபவிப்பதுங்கிறது அதுவே போகமாக, அனுபவமாக, சிறந்த ஆறா அமுதமாக பேரானந்தத்தை கொடுக்கிறது. ஏனியாம் மாக்கதிக்கு, மாக்கதி என்றால் சிறந்த அந்த வைகுந்தம், எம்பெருமானுடைய திவ்யாஸ்தானம், உயர்ந்த இருப்பிடம் ஸ்ரீவைகுண்டம், நித்திய விபூதி. அந்த லோகத்திற்கு இது ஏணியாக இருந்து நம்மை அங்கு ஏற்றி விடுகிறதாம். நச்ச புனராவர்த்ததே நச்ச புனராவர்த்ததே என்ன உபனிஷத்து கொண்டாடக்கூடிய அந்த உயர்ந்த இருப்பிடத்திற்கு ஏணியாக இருந்து அந்த எம்பெருமானே நம்மை அவ்விடத்திலே தன்னிடத்திலே சேர்த்து கொள்ளுகிறான். ஆக இப்படி இருக்கக்கூடிய அந்த திருவல்லிக்கேணியான் எம்பெருமானுடைய சீரை கண்ணன் அந்த எம்பெருமானுடைய சௌலபிய குணத்தை நன்றாக புரிந்து அவ்வெம்பெருமானுடைய புகழை பாட வேண்டும் என்று பிள்ளைப்பெருமாள் ஐயங்கார் ஆச்சரியமாக தெரிவிக்கிறார். ஸ்ரீ பார்த்தசாரதி எம்பெருமான் இந்த திவ்யதேசத்திலே அர்ச்சா திருமேனியிலே இருப்பதோடு மட்டுமல்லாது அடியவர்களுடைய கண்களுக்கு விருந்தாக பல பல உற்சவங்களை கண்டருளுகிறான். அப்படிப்பட்ட உற்சவங்களுக்குள்ளே மாசி மகோத்சவம், மாசி மாசத்து மகம் திருநக்ஷத்திரம், அந்த திருநக்ஷத்திரத்தை அடையாளமாக கொண்ட ஒரு பெருமை பெற்ற ஒரு மகோத்சவம், திவ்யோத்சவம் நடைபெறுகிறது. மாசி மாசத்திலே மகம் நட்சத்திரம் பெரும்பாலும் பௌர்ணமி திதி அன்றைய தினம் வரும். சில வருஷங்கள் அந்த நட்சத்திரத்திற்கு முன்பின்னாகவும் இந்த பௌர்ணமி திதி வரும். எப்படி இருப்பினும் இந்த உற்சவம் அந்த மகம் நட்சத்திரத்தையிட்டே அழைக்கப்படுகிறது மாசி மகோத்சவம். ரொம்ப சிறப்பானதொரு உற்சவம். பல திவ்யதேசங்கள்லையும் இந்த மாசி மகம் உற்சவம் ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. முக்கியமாக திருக்கண்ணபுரம் திவ்யதேசத்திலே ஸ்ரீ சௌரிராஜ பெருமாள் திருமல்ராஜபட்டினம் என்கிற அந்த பட்டணத்திற்கு எழுந்தருளி அங்கு கடற்கரையில் இருக்கக்கூடிய அத்தனை பக்தர்களையும் கட்டாட்சிக்கிறார். கருடாருடனாக சேவை சாதித்து தீர்த்தவாரி மகோத்சவத்தை கண்டருளுகிறார். திருக்கோஷ்டியூர் என்கிற திவ்யதேசத்திலே எம்பெருமானுடைய திவ்யமான தெப்போத்சவம் அது இந்த மாசி மக திருநாளன்று நடைபெறுகிறது.
இன்னும் திருக்குடந்தை ஸ்ரீ சார்ங்கபாணி எம்பெருமான், சக்கரபாணி எம்பெருமான், கோதண்ட ராமசுவாமி என்ன அங்கு எழுந்தருளியிருக்கக்கூடிய அந்த எம்பெருமான்கள் அனைவரும் அந்தந்த அர்ச்சா திருமேனியில் இருக்கக்கூடிய அந்த எம்பெருமான் விசேஷமாக அங்கு மாசி மக உற்சவத்தை நன்றாக கண்டருளுகிறார். இங்கு தொண்டை மண்டலத்துக்குள்ளே ஸ்ரீ பேரருளாள பெருமாள் திருக்கச்சி என்னும் அந்த பெருமாள் கோவில் திவ்யதேசத்திலே ராஜகுலம் என்கிற அந்த குளத்திற்கு, தெப்ப குளத்திற்கு எழுந்தருளி அங்கு திவ்யமான தெப்போத்சவத்தை கண்டருளுகிறார். திருக்கடல் மல்லை திவ்யதேசத்திலே ஸ்ரீ ஸ்தலசயனப் பெருமாள் அவரும் கருட வாகனாரூடனாக புறப்பட்டு அந்த கடற்கரைக்கு எழுந்தருளி தீர்த்தவாரி மகோத்சவத்தை கண்டருளுகிறார். இதைப் போல பல திவ்யதேசங்களிலும் ஆச்சரியமாக நடைபெறுகிறது. நம்முடைய திருவல்லிக்கேணி திவ்யதேசத்திலே ஸ்ரீ பார்த்தசாரதி எம்பெருமான் விடியற் காலையே இதற்காக தன்னை விசேஷமாக அலங்கரித்து கொள்ளுகிறான். பெரிய தங்க கருட வாகனத்தின் பேரிலே ஆரோகணித்து எம்பெருமான் எழுந்தருளுகிறான். ஆழ்வார்கள் அத்தனை பேரும் இந்த கருட வாகன சேவையை சேவிக்க வேண்டும் என்று மிகவும் விருப்பம் கொண்டிருந்தனர். தங்களுடைய பாசுரத்திலே எப்பொழுது எம்பெருமானை சேவிக்க வேண்டும் ஆசைப்பட்டாலும் அந்த கருட வாகனாரூடனாகவே அவன் எழுந்தருள வேண்டும். அருளாத நீரருளி அவர் ஆவி துவராமுன் அருளாழி புட்கடவீர் அவர் வீதி ஒரு நாளென்று என்று சுவாமி நம்மாழ்வார் அந்த எம்பெருமானை சேவிக்க வேண்டும்னு ஆசைப்படும் பொழுது என்ன பிரார்த்தித்தார்னா, உயர்ந்த அருள் அடியவர்களிடத்துல அருளை பொழிகின்ற கருடன், அந்த கருடாழ்வாரின் பேரிலே எம்பெருமான் ஆரோகணித்து தன்னுடைய வீதியிலே ஒரு நாள் எழுந்தருள வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். மேலும் தம்முடைய நெஞ்சத்துக்குள்ளே எம்பெருமான் எப்படி சேவை சாதிக்கிறார்னா, வெள்ளை சுரிசங்கொடு ஆழியேந்தி தாமரைக்கண்ணனின் நெஞ்சினூடே புள்ளைக்கடாகின்ன ஆத்தைக்காணீர் என் சொல்லிச் சொல்லுகேன் அன்னமீர்கள். என்னுடைய உள்ளத்துக்குள்ளே எம்பெருமான் கருடாரூடனாக கருட வாகனத்தின் பேரில் எழுந்தருளி பெரிய வையாளி உற்சவத்தையே கண்டருளுகிறான் என்று ஆச்சரியமாக தெரிவிக்கிறார். ஆக ஆழ்வாருக்கு எப்போதும் அந்த எம்பெருமானை கருடாரூடனாக சேவிக்க வேண்டும். கருட வாகனத்தின் பேரிலே எம்பெருமான் ஆரோகணித்து வருவதுங்கிறது ஒரு தனி அழகாக இருக்குமா. திருமங்கையாழ்வார் பாசுரத்தில் தெரிவிக்கும் பொழுது அஞ்சிரை புள்ளும் முன் ஏறி வந்தார் அச்சோ ஒருவர் அழகியவா. எம்பெருமான் தனித்து அழகியவன். ஆராவமுதே அடியேனுடலம் நின்பால் அன்பாயே நீராய் அலைந்து கரைய உருக்குகின்ற நெடுமாலே என்று இந்த உலகத்தில் என்னென்ன அழகு இருக்கிறதோ அது அத்தனையும் அழகே இல்லை என்று கூறிவிடலாம். எம்பெருமான் பேர் அழகு கொண்டிருக்கிறவனாக ஆறா அமுதமாக திகழ்கிறார். அப்படிப்பட்ட எம்பெருமான் ஒரு பக்கம் அழகு, அந்த எம்பெருமானுடைய திவ்யமான வாகனம் கருடாழ்வார், அவரும் ஆச்சரியமான அழகான சிறகுகள் கொண்டு அடியவர்களிடத்தில் அந்த எம்பெருமானை எப்பொழுது எழுந்தருள பண்ணி கொண்டு போகலாம் என்றே அருள் மீதூர்ந்து நிற்கிறானாம். அப்போ அவர் அஞ்சிரை புல், இவர் ஒரு பக்கம் தனி அழகு, எம்பெருமான் ஒரு பக்கம் தனி அழகு, இந்த இரண்டு அழகும் ஒன்றாகச் சேர்ந்தால் அச்சச்சோ நம்முடைய கண்ணே பட்டுவிடும் போலிருக்கிறது. அஞ்சிரை புள்ளும் ஒன்றேறி வந்தார் அச்சோ ஒருவர் அழகியவா என்று திருமங்கையாழ்வார் பல்லாண்டு பாடுகிறார். அப்படி ஆழ்வார்கள் அத்தனை பேரும் அந்த எம்பெருமானை சேவிக்கும் பொழுது கருடாரூடனாக சேவிக்க வேண்டும்னு விருப்பம் கொண்டனர். ஏனென்றால் அந்த எம்பெருமானுடைய அழகு இன்னும் அதி விலட்சணமாக மனதை ஈர்க்குமாம், மனதை கவருமாம்.
காய்சின பறவையூர்ந்து பொன்மலையின் மீமிசை கார்முகில் போல் என்று நம்மாழ்வார் தெரிவிக்கிறார். அழகான ஒரு தங்க மலை, அந்த மலைக்கு மேலே கருப்பு மேகங்கள், நல்ல கார் மேகங்கள் வந்து படிந்தால் அது எவ்வளவு ஆச்சரியமாக இருக்கும், மனதை ஈர்க்கும். அந்த கருப்பு மேகத்துக்கு நடுவே ஒரு மின்னல் வெட்டினால் அது இன்னும் எவ்வளவு ஆச்சரியமாக நம்முடைய மனதை பறிக்கும். அதை போலத்தான் இப்போ ஸ்வர்ணமயமான தங்கமயமான கருடன் இருக்கிறார். அவரின் பேரிலே மேகஷியாமலமான அந்த எம்பெருமான் அந்த கருப்பு நிற வண்ணத்தோடு கண்ணனம்பெருமான் சேவை சாதிக்கிறான். அவருடைய திருமார்பிலே திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் என்று ஸ்ரீ மகாலட்சுமி தாயார் மின்னல் வெட்டினா போலே அவளும் பிரகாசிக்கிறாள். இப்படி மூவருமான சேர்த்தி என்பதே மிகவும் ஆச்சரியமாய் நம்முடைய மனதையும் கண்ணையும் கவரும். அப்படிப்பட்ட அழகை வெளிப்படுத்தி கொண்டுதான் எம்பெருமான் இந்த மாசி மகம் திருநாளன்று ஸ்ரீ பார்த்தசாரதி எம்பெருமான் உயர்ந்த கருட வாகனத்தின் பேரிலே எழுந்தருளி நேரே யாரை கட்டாட்சிப்பதற்கு விரைகிறான்னா சமுத்திரராஜன், சமுத்திர அரசன். அந்த சமுத்திரராஜனை நோக்கி எழுந்தருளுகிறார். விசேஷமாக இந்த திவ்ய தேசமே எப்படிப்பட்டதுன்னா வந்து உதைத்த வெண்திரைகள் செம்பவள வெண்முத்தம் என்று அந்த கடற்கரைக்கு அருகேவே இருக்கக்கூடிய ஆச்சரியமான ஸ்தலம். அந்த கடலானது தன்னுடைய அலைகளாலே எப்பொழுதும் வருடிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு திவ்ய ஸ்தலம். இந்த எம்பெருமானுடைய திருவடிகளை ஓயாமல் வருடிக்கொண்டிருக்கிறது. மேலும் முத்தம் பவழம் இதையெல்லாம் கொண்டு வந்து எம்பெருமானுடைய அந்த திருவடிகளுக்கு சேர்த்து அழகு பார்த்து கொண்டிருக்கிறது அந்த சமுத்திரமானது. அப்படிப்பட்ட அந்த சமுத்திர அரசனை நோக்கி அன்போடு வாத்சல்யத்தோடு அந்த சமுத்திர அரசனை கட்டாட்சிக்க வேண்டும் என்பதற்காக இந்த மாசி மகம் திருநாளன்று எம்பெருமான் புறப்படுகிறான். சமுத்திரராஜா சமுத்திர அரசனை கட்டாட்சிக்க வேண்டும் என்பதற்காக எம்பெருமான் விடியற்காலை ஐந்து ஐந்தேகால் மணிக்கெல்லாம் புறப்பட்டு விடுகிறார். தன்னுடைய மாடவீதி பிரதட்சணமாக வந்து நேரே கடற்கரையை நோக்கி எழுந்தருளுகிறார். சூரிய உதயம் அந்த சமயத்திலே சூரியன் அப்படி ஆகாசத்தில் எழும்புகிற அந்த சமயத்திலே அந்த கதிர்கள் அந்த ஒளியானது எம்பெருமான் திருமேனியில பட ரொம்ப ஆச்சரியமான தெய்தீபியமான தன்னுடைய அழகையெல்லாம் வெளிப்படுத்தி கொண்டு எம்பெருமான் அடியார்களுக்கு சேவை சாதிப்பான். நேரே அந்த சமுத்திர அலையெறிகின்ற அந்த இடத்திற்கே எழுந்தருளி தன்னுடைய திருவடிகளாலே அந்த சமுத்திரத்தை முதல்ல தொட்டு கட்டாட்சித்து விட்டு பின்னர் அங்கே அழகாக அமைக்கப்பட்டிருக்கிற ஒரு பந்தலிலே எம்பெருமான் எழுந்தருளி விடுகிறான். மூன்று முறை அந்த சமுத்திர தீர்த்தத்தை தொடுகிறார். கருட வாகனத்தோட ஸ்ரீபாதம் தாங்கிகள் எழுந்தருள பண்ணி கொண்டு போய் அலைகள் வந்து அந்த சமு அந்த எம்பெருமானுடைய வாகனத்தினுடைய அந்த வாரைகள் தண்டில் வந்து படுமா போலே அப்படி எழுந்தருள பண்ணுகிறார்கள். பின்னர் பந்தலிலே வந்து எம்பெருமான் சற்று நேரம் ஓய்வெடுத்து கொள்ளுகிறான், களைப்பையெல்லாம் நீக்கி கொள்ளுகிறான். அதற்கு பின்னர் சக்கரத்தாழ்வார், எம்பெருமானுடைய திருக்கைகளில் இருக்கக்கூடிய ஸ்ரீ சுதர்சனாழ்வான் சக்கரத்தாழ்வார், அவர் புறப்பட்டு அந்த இடத்துல விசேஷமாக மந்திரங்களையெல்லாம் சேவித்து அந்த அர்ச்சக சுவாமி அந்த தீர்த்தவாரி மகோத்சவத்தை நடத்துவார். சக்கரத்தாழ்வாரோடு சேர்ந்து பல அடியார்கள் பக்தர்கள் அத்தனை பேரும் சமுத்திரத்திலே தீர்த்தமாடுவார்கள். இதனாலே சமுத்திரமே புனிதமடைகிறது.
ஆனால் நதிகளுக்கெல்லாம் பதி இந்த சமுத்திரம், சமுத்திர ராஜா, சமுத்திர அரசன். நதிகளெல்லாம் பாவனமான நதிகள், புண்ணியமான நதிகள். எத்தனையோ மனுஷியர்கள் இந்த நதிகளில் போய் தீர்த்தமாடுகிறார்கள். அந்தந்த நதிகளும் அந்தந்த மனுஷர்களுடைய பாபங்களையெல்லாம் தாம் எடுத்துக்கொண்டு மனுஷர்களை தூய்மைப்படுத்துகிறது. பின்னர் அந்த நதிகளெல்லாம் இந்த சமுத்திரத்துக்கு வந்து சேருகிறது. இப்போ சமுத்திரத்துக்கு எல்லா நதிகளும் வந்து சேர்ந்தால் அந்தந்த நதிகள் சுமந்து கொண்டு வந்த அத்தனை பாபங்களும் இந்த சமுத்திரத்துக்கு தானே வந்து சேரும். இப்போ பின்னர் இந்த சமுத்திரம் எப்படி இந்த பாபங்களிலிருந்து விடுபடுவது? அதற்குத்தான் எம்பெருமானை நோக்கி பிரார்த்திக்க, அதற்கு எம்பெருமானும் நிச்சயம் உம்மை கட்டாட்சிக்கிறேன். மகாலட்சுமி தாயாருக்கே பிறப்பிடமல்லவா சமுத்திரம், ஆகவே மாமனார் ஸ்தானம். அதனால் அந்த சமுத்திரராஜா எம்பெருமானை நோக்கி பிரார்த்திக்க எம்பெருமானும் வாத்சல்யத்தோடு அன்போடு நிச்சயம் உம்மை கட்டாட்சித்து நம்முடைய திருவடிகளாலே உம்மை தீண்டி உம்முடைய அத்தனை பாபங்களையும் போக்கி புனிதமடையும்படி செய்கிறேன் என்று எம்பெருமான் வாக்குறுதி கொடுத்தான். அதற்கேற்பத்தான் ஒவ்வொரு வருடமும் இந்த மாசி மாசத்து அந்த பௌர்ணமி திதி அன்றைய தினம் எம்பெருமான் எழுந்தருளி அந்த சமுத்திரத்தை தீண்டி சமுத்திரத்தை கட்டாட்சித்து அத்தை புனிதப்படுத்துகிறார் என்று இது ரொம்ப சிறப்பான ஒரு உற்சவம். பல திவ்யதேசங்களிலும் நடைபெறுகிறது. குறிப்பாக இந்த திருவல்லிக்கேணி திவ்யதேசத்திலே ரொம்ப பண்டை காலத்திலிருந்தே இந்த உற்சவம் ரொம்ப சீரும் சிறப்புமாக நடத்தப்பெறுகிறது. கண்ணனுக்கும் சமுத்திரத்திற்கும் ரொம்ப நெருக்கமும் உண்டு. துவாரகை என்கிற அந்த தேசத்தை, அந்த அற்புதமான திவ்யதேசத்தை எம்பெருமானே நிர்மித்தான். எவ்விடத்திலேன்னா சமுத்திரராஜாவிடத்திலே போய் பிரார்த்தித்து எனக்கு நிலம் வேண்டும், நீ சற்று நகர்ந்து இந்த நிலப்பகுதியை எனக்கு விடு, இங்கு நான் ஒரு பெரிய நகரத்தையே சமைக்கிறேன், என்னுடைய பக்தர்கள் என்னுடைய அந்த ஜனங்களையெல்லாம் இங்கு குடி புகுத்துகிறேன் என்று எம்பெருமான் அந்த சமுத்திரராஜாவை நோக்கி கட்டளையிட அதற்கு பின்னர் தான் துவாரகை நிர்மாணிக்கப்பட்டது என்று இது மகாபாரதம் முதலான அத்தனை நூல்கள்லையும் அற்புதமாக விளக்கப்பட்டிருக்கிறது. அப்படி சமுத்திரத்தினிடத்திலேயே இடத்தை வாங்கி அங்கு தன்னுடைய இருப்பிடத்தை கொண்டார் எம்பெருமான். அந்த கண்ணன் எம்பெருமான் இங்கு திருவல்லிக்கேணி திவ்யதேசத்திலே சேவை சாதிக்கிற இந்த சமயத்திலும் வருஷத்துக்கு ஒரு முறை அந்த சமுத்திரராஜனை நோக்கி தாமே சென்று கட்டாட்சிக்கிறார். ஆச்சரியமான உற்சவம். இந்த உற்சவம் பண்டை காலத்திலே சற்று நூறு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி நடந்து கொண்டிருந்தது என்பதை செவிவழி செய்தியாக பெரியோர்கள் தெரிவிக்கிறார்கள். காலை எம்பெருமான் சமுத்திரத்தை நோக்கி புறப்பட்டு அங்கு தீர்த்தவாரி கண்டருளிய பின்னர் அங்கேயே அந்த பந்தலிலேயே அங்கேயே தங்கிவிடுகிறாராம். மதிய பொழுது அங்கு திருமஞ்சனம் நடைபெறும். அந்த சமுத்திரராஜாவிற்காகவே எம்பெருமான் தன்னுடைய திருமஞ்சன உற்சவத்தையும் கண்டருளி அதையும் அந்த சேவையும் சமுத்திரராஜனுக்கு காட்டி கொடுக்கிறார். பின்னர் அந்த சமுத்திரத்தையே தனக்கு இருப்பிடமாக கொண்டு அந்த ஆதிசேஷனைய படுக்கையாக கொண்டுதான் அங்கு எம்பெருமான் சயனித்தார். திருப்பாற்கடல் என்பதும் ஒரு கடல், இதுவும் ஒரு கடல், எல்லா கடலும் ஒன்று என்று கொள்ள வேண்டும். வருணதேவன் அவரே சமுத்திரராஜனாக இருக்கிறார். ஆக இந்த சமுத்திரராஜனையே தனக்கு இருப்பிடமாக கொண்டு அந்த இடத்திலேயே தம்முடைய ஆதிசேஷனை படுக்கையாக கொண்டு எம்பெருமான் சயனித்தாரா? அந்த ஒரு பாக்கியம் சமுத்திரராஜனுக்கன்றோ கிட்டி இருக்கிறது. அப்படிப்பட்ட பேற்றை உமக்கு கொடுத்தோமே என்பதை காட்டும் விதத்திலே எம்பெருமான் மாலை உயர்ந்த சேஷ வாகனத்தின் பேரிலே பரமபதநாதனாக அங்கேயே சேவை சாதித்து மீண்டும் ஒரு தடவை சமுத்திரராஜனை கட்டாட்சித்து நன்கு அருள் புரிந்து இனி அடுத்த சம்வத்சரம் மீண்டும் உம்மை வந்து கட்டாட்சிக்கிறோம் என்று சொல்லி மீண்டும் திரும்பி சன்னதிக்கு எழுந்தருளி விடுவாராம். ஆக அந்த சமுத்திரராஜாவினிடத்துல எம்பெருமானுக்குத்தான் எத்தனை பிரேமம். கருட வாகனாரூடனாகவும் சேவை சாதித்தார், ஆதிசேஷன் மடியிலும் சேவை சாதிக்கிறார். இந்த இரண்டுமே பரத்வ சூச்சகம். மேலும் எம்பெருமானே நம் அனைவருக்கும் சுவாமி, நமக்கு அத்தனை பேருக்கும் கைங்கரியத்தை கொடுப்பவர், கைங்கரியத்தை பெறுபவர் அவர் ஒருத்தர் தான். நாம் அத்தனை பேரும் அடிமைகள் என்பதை காட்டுவதற்கு இந்த இரண்டு வாகனங்களும் முக்கியமான அடையாளம். கருட வாகனாருடனாக எம்பெருமான் எழுந்தருளுகிறான்னா அவர்தான் இந்த ஜகத்துக்கெல்லாம் ஒரே சுவாமி, ஜகத்துக்கெல்லாம் காரணம் முழு முதற் கடவுள். என்ன கஜேந்திராழ்வான் ஒரு சமயத்திலே அந்த முதலையினுடைய அந்த பிடியிலே அகப்பட்டு கொண்ட பொழுது அது ஆதி மூலமேன்னு பிரார்த்திக்க அப்போ எம்பெருமான் கருட வாகனாரூடனாகத்தானே வந்தான். அப்போ ஆதி மூலம் ஜகத்துக்கெல்லாம் மூலமாய் தனி முதல் காரணமாக இருப்பவன், தானே இந்த ஜகத்தையெல்லாம் படைப்பவன், ஜகத்தை தனக்கு சொத்தாக கொண்டிருப்பவன் திருமகள் கேள்வன் ஒருவனே. அப்போ அந்த அடையாளத்திற்கு எம்பெருமான் தன்னை கருட வாகனாரூடனாக அமைத்து கொண்டுதான் வந்தான். கருடனோடு சேர்ந்து வந்தால்தான் இவர்தான் பரமாத்மா, இவர்தான் ஜகத்துக்கு சுவாமி என்பதை நன்கு நம் அனைவராலும் புரிந்து கொள்ள முடியும். அப்போ அதற்கு அடையாளம் கருடன். அடுத்து ஆதிசேஷன் மடியில எம்பெருமான் ஆரோகணிக்கிறார்னா சேஷத்துவம். நாம் அத்தனை பேரும் சேஷத்துவம் அடிமைத்தன்மை கொண்டிருப்பவர்கள். ஸ்வத்தம் ஆத்மனி சஞ்சாதம் சுவாமித்துவம் பிரம்மணி ஸ்திதம். பரபிரம்மம் அவரே சுவாமியாக இருக்கிறார், நாம் எல்லோரும் அவனுக்கு சொத்தாக இருக்கிறோம். அப்படி இருந்தால் என்ன செய்யணும்னா எம்பெருமானுக்கு கைங்கரியங்களை செய்ய வேண்டும். சென்னால் குடையாம் இருந்தால் சிங்காசனமாம், நின்னால் மரபடியாம் நீழ்கடலுள் என்னும் புனையாம் அணிவிளக்காம் பூம்பட்டாம் புல்குமனையாம் திருமார்கரவு என்று அந்த ஆதிசேஷன் எப்படி வழுவிலா அனைத்து க கைங்கரியங்கள் அடிமைகளையும் அந்த எம்பெருமானுக்கு செய்கிறாரோ அதே போல ஒவ்வொரு ஜீவாத்மாவும் கடமைப்பட்டவர். ஆக நாம் எல்லோரும் அந்த எம்பெருமானையே சேஷி நமக்கு சுவாமி என்பதை புரிந்து கொண்டு நாம் கைங்கரியங்களை செய்ய வேண்டும். ஆக எம்பெருமான் இந்த இரண்டு பெருமைகளையும் இந்த ஒரே நாள் உற்சவத்திலே நன்கு வெளிப்படுத்துகிறான். இப்படி தான் ரொம்ப காலமாக நடைபெற்று கொண்டிருந்ததாம். ஆனால் காலப்போக்கிலே அங்கு பாதுகாப்பு அதெல்லாம் நன்றாக அமையாமல் போகவே எம்பெருமானம் நீண்ட காலத்திற்கு அந்த சமுத்திரத்து கரையிலேயே எழுந்தருள பண்ணுவதுங்கிறது அது தகாது. எம்பெருமானுக்கும் ஏதான ஆபத்து நேர்பட்டால் பின்னானார் வணங்கும் சோதியான எம்பெருமான் இன்னும் பல்லாயிரக்கணக்கான அடியார்களுக்கு சேவை சாதித்து கைங்கரியங்களை அவர் நன்கு ஏற்றுக்கொள்ள வேண்டுமே. அதற்காக அப்பொழுதே இருக்கக்கூடிய பெரியவர்களெல்லாம் சரி காலை எம்பெருமான் சேவை சாதித்த பெரு பின்னர் மீண்டும் கொஞ்ச நேரம் அங்கே எழுந்தருள பிற்பாடு மீண்டும் சன்னதிக்கு எழுந்தருள பண்ணிவிடலாம், இங்கேயே திருமஞ்சனம் நடக்கட்டும், மாலை சேஷ வாகனத்திலே புறப்பாடு நான்கு மாட வீதிகளிலே நடக்கட்டும் என்று ஏற்பாடு செய்தனராம். அதற்கேற்ப இன்றும் அந்த மாசி மக உற்சவத்தன்றைய தினம் மாலை பொழுதிலே எம்பெருமான் சேஷவாகனாருடனாக பரமபதநாதனாக உபய நாச்சிமார்களோடு தாமே இந்த ஜகத்துக்கெல்லாம் சேஷி, நீங்கள் அத்தனை பேரும் எனக்கு தொண்டர்கள் என்பதை ஆனந்தமாக வெளிப்படுத்தி கொண்டு எம்பெருமான் திருவீதி புறப்பாடு கண்டருள்கிறான். ஆச்சரியமான உற்சவம். அன்பர்கள் அடியார்கள் அத்தனை பேரும் திரண்டிருந்து இந்த உற்சவத்திலே எம்பெருமானுக்கு பல்லாண்டு பாடுவார்கள். பொதுவாக ஒரு கோவில் என்றால் எப்போதும் ரொம்ப வைதிகமான கர்மங்கள், ஹோமங்கள், யாகங்கள், வேத பாராயணம் இதுதான் நடைபெறும் என்று நாம் எப்போதும் சிந்தித்து கொண்டிருப்போம். ஆனால் அப்படி அல்ல. அனைத்து வகுப்பினருக்கும் அனைத்து வயதினருக்கும் இந்த கோவில்களிலே முக்கியமான கைங்கரியங்கள் உண்டு. அப்படி பார்த்தால் இந்த அழகான மாசி மகோத்சவம் இன்றைய தினம் எம்பெருமான் புறப்பாடு கண்டருளுகிற சமயத்திலே எத்தனை பேருக்கு அதில் அழகான கைங்கரியங்கள் கிடைக்கிறது. இளைஞர்கள் அத்தனை பேரும் இதில் பங்கு கொள்ளுகிறார்கள். இன்னும் நாமெல்லாம் இப்போ இந்த வேலை பலு களைப்பு ஓய்வெடுக்கணும்னா சற்று நேரம் அந்த கடற்கரையிலே நின்று கொண்டு அந்த கடல் அலைகள் நம்ம வேலைப்பட்டால் சற்று அப்படி ஆயாசமெல்லாம் போகும், நன்கு புத்துணர்வு வரும் என்று போகிறோமே. இதை போலே நம்முடைய அடியவர்கள் அத்தனை பேருக்கும் களைப்பு போக வேண்டும் என்று கொண்டோ இந்த எம்பெருமான் இப்படி மாசி மகோத்சவம் என்று ஒரு உற்சவத்தையும் ஏற்படுத்தி கொண்டு சமுத்திரராஜனை கட்டாட்சிக்க தான் செல்லும் பொழுது இத்தனை அடியார்களையும் அங்கு திரட்டி அவர்களுக்கும் அந்த கடல் அலைகள் வந்து வீசி அந்த களைப்பு சிரமம் அத்தனையும் போகட்டும் என்று எம்பெருமான் இப்படி ஒரு உற்சவத்தை கண்டருள்கிறானோ என்றே நினைக்க தோன்றுகிறது. அப்போ சிறுவர் சிறுமிகள் வயதானவர்கள் என்ன அத்தனை பேருக்கும் இந்த உற்சவத்திலே ஒரு பங்கு கைங்கரியத்தை கொடுத்து அத்தனை பேரையும் ஒன்று திரட்டி அவர்களுக்கும் அந்த களைப்பு அத்தனையும் நீக்கி தானே பரன் தானே சேஷி என்பதையும் நன்கு வெளிப்படுத்துகிறான். அப்படிப்பட்ட ஆச்சரியமான இந்த உற்சவத்திலே நாமும் பங்கு கொண்டு அந்த எம்பெருமானுக்கு பல்லாண்டு பாடி கைங்கரியங்களை செய்வோம் என்று பிரார்த்தித்துக் கொள்ளுகிறேன். பிருந்தாரண்ய நிவாசாய பலராமானுஜாய ச ருக்மிணி பிராணநாதாய பார்த்தசூதாய மங்களம். ஆழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.